முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 59 சேர்ப்பது மாலய என்று துவங்குகின்ற பாடல். இந்த பாடலை பற்றி தணிகைமணி செங்கல்வராய பிள்ளை அவர்கள் ஒரு அருமையான குறிப்பு ஒன்றை கொடுக்கிறார். இந்த பாடலை அவர் எலுமிச்சம்பழப்பாடல் என்பார். எலுமிச்சம்பழம் என்றால் எப்பொழுதும் பெரியவர்களை பார்ப்பதற்கு நாம் செல்லும்போது கையுறையாக காணிக்கையாக எலுமிச்சம்பழத்தை எடுத்துச் செல்வது வழக்கம். தணிகைமணி அவர்கள் எப்பொழுதும் கந்தர் அந்தாதியை தணிகேசர் சன்னதியில் ஓதுவது வழக்கம். ஒரு நாள் அவர் இந்த 59வது பாடலை ஓத மறந்திருக்கிறார். அன்று இரவு முருகன் ஒரு அந்தண சிறுவனாக அவருடைய கனவில் தோன்றி, எலுமிச்சம்பழத்தை இன்று நீ மறந்து விட்டாய் கந்தர் அந்தாதியில் என்று குறிப்பிட்டானாம். அப்பொழுது அவருக்கு தோன்றியது, இந்த 59வது பாடலை பாட மறந்து விட்டோம், இது முருகனுக்கு மிகவும் பிரியமான எலுமிச்சம்பழ பாடல் என்று குறிப்பிடுவார். இந்த பாடலில் ஒரு தும்மல் போட்ட உடனேயே உயிர் பிரிந்து விடுகிறது என்று நொடியில் சுவாசம் நீக்குகின்ற நிலையிலிருந்து இந்த ஜனன மரண அவஸ்தையிலிருந்து என்னை நீ விடுவிக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். இப்பொழுது பாடலை பார்ப்போம். சேர்ப்பது மால் அய நீலோற்பலகிரி தெய்வவள்ளி சேர்ப்பது மால் அயமுற்றாரென பலர் செப்ப வெப்பு சேர்ப்பது மாலய வத்தை மண் யாக்கை சிதைவதன் முன் சேர்ப்பது மாலய வாசவன் செப்பிய செப்பதத்தே. இப்பாடலின் சொற்பிரிவை பார்த்தால் சேர் பதும் ஆல் அய நீலோற்பலகிரி தெய்வவள்ளி சேர்ப்ப துமால் லயமுற்றார் என பலர் செப்ப வெப்பு சேர்ப்பது மால் ஐ அவத்தை மண் யாக்கை சிதைவதன் முன் சேர்ப்பது மால் அய வாசவன் செப்பிய சே பதத்தே. சேர்ப்பதும் ஆல் அய நீலோற்பலகிரி தெய்வவள்ளி சேர்ப்ப. சேர்னா நெருங்கி இருக்கின்ற, பதும் பதும்னா பதும தாமரைகள், ஆல் அய ஆல்னா அசைகின்றது, அய நீர், நீலோத்பலம், நீலோத்பல புஷ்பங்கள், கிரி அதாவது தாமரை புஷ்பங்களும் நீலோத்பல மலர்களும் நிறைந்த குளங்களை கொண்ட மலை அது திருத்தணி மலை. அங்கே தெய்வ வள்ளி சேர்ப்ப, தெய்வீக சக்தியான வள்ளியோடு இருக்கின்ற முருகப்பெருமானே, சேர்ப்பதும் ஆல் அய நீலோத்பலகிரி தெய்வவள்ளி சேர்ப்ப, தாமரை மலர்களும் நீலோத்பல மலர்களும் நிறைந்த குளங்களை கொண்ட திருத்தணி மலையில் வாழ்கின்ற வள்ளி மணாளனே, துமால் லயமுற்றார் என பலர் செப்ப வெப்பு சேர்ப்பது மால் ஐ அவத்தை மண் யாக்கை சிதைவதன் முன். துமால், துமால்னா தும்மல், லயமுற்றார் தும்மல், ஆஹா அவருக்கு தும்மல் ஏற்பட்டது, உடனே உயிர் பிரிந்து விட்டது, அவர் இறந்து விட்டார் என்று பலர் செப்ப, பலரும் சொல்லும்படியாக வெப்பு சேர்ப்பது, வெப்பு அப்படின்னா உஷ்ணம், சேர்ப்பதுன்னா ஸ்லேட்டுமம், மால்னா மயக்கம், உஷ்ணம் ஸ்லேட்டுமம் மால் இவையெல்லாம் நிறைந்தது இந்த உடம்பு. அதை தவிர ஐ அவத்தை 5 விதமான நிலைமைகள். அந்த 5 விதமான அவஸ்தைகள் என்னென்ன? ஜாகிரதம், சொப்பனம், சுஷுப்தி, துரியம், துரியாதீதம். ஜாகிரதம், சொப்பனம், சுஷுப்தி, துரியம், துரியாதீதம் என்ற 5 அவஸ்தைகளும் மண் யாக்கை நிலை பெற்ற இந்த உடல் சிதைவதன் முன், அழிவதற்கு முன்னால், ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஒரு தும்மல் போட்டால் உயிர் போயிடுத்து அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னால் இந்த உடம்புங்கிறது என்ன? 5 அவஸ்தைகளும் நிறைந்தது. உஷ்ணம், ஸ்லேத்துமம், மாயை என்ற 3, மால் மயக்கம் என்ற 3ம் சேர்ந்தது. இந்த உடலானது அழிவதற்கு முன் மால் அய வாசவன் செப்பிய சே பதத்தே. மால், மால்னா திருமால், அயன், அயன்னா பிரம்மா, வாசவன் இந்திரன், விஷ்ணு, பிரம்மா, இந்திரன் ஆகியவர்கள் செப்பிய போற்றி வணங்கிய சே பதத்தே உன்னுடைய திருவடி தாமரையில் என்னை சேர்த்து கொள்ள வேண்டும், சேர்ப்பது வேண்டும். தணிகேசனே, வள்ளி மணாளனே, வெப்பம், சிலேஷ்டுமம், மயக்கம் முதலிய கேடுகள் நிறைந்த இந்த உடல் அழிவதற்கு முன், தும்மல் ஏற்பட்டு இறந்தான் என்று பலர் பேசுவதற்கு முன்னும் தேவர்களெல்லாம் புகழும் உன் திருவடிகளில் என்னை நீ சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். முருகாச்சரணம்.